Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் எட்டாம் நாள், செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். திடீரென்று பயணங்களை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாட்களாக சந்திக்க வேண்டிய நபர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தொழில் அபிவிருத்தியிலிருந்து ஒரு பதட்டம் குறையும். முதலீடுகளுக்கு தேவையான பண வரவு வருவது சந்தோஷம் தரும். நிலம், வீடு ஏதாவது ஒன்று வாங்க வேண்டும் என்று ரொம்ப நாட்களாக பணத்தை வைத்து தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். டக்கென்று பிடிக்கும். அது சந்தோஷம் குடும்பத்தில் ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த மனக்குழப்பங்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். கண்டிப்பாக பிள்ளைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் பெற்றோர் விஷயத்திலும் ஒரு நல்ல விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதிலிருந்த தெளிவை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த முடிவுகள் வந்தாலும் அதற்கேற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். வண்டி வாகனத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். யோக பலமும் அனுகூலமும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தியும் உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தியும் லாபம் சந்தோஷம் காணப்பட்டாலும் விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் மதியம் ஒன்னே காலிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளாக சாப்பாடும் எலுமிச்சை பழ ஊறுகாவும் வாங்கி கொடுப்பது தேவையில்லாத விரயங்களிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடிய எளிய பரிகாரம் அன்னதானம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த ஒரு மன வருத்தம் தீரும். பெற்றோர், பெரியோர், துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவை ஒன்றை நிறைவேற்றுவீர்கள். அதனால் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றமும் சந்தோஷமும் ஏற்படும். வண்டி வாகனத்திலிருந்த சிக்கல் தீர்வது தெளிவு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஜெயிக்கும். இழுபறியாக யோசித்து கொண்டே இருக்காமல் இது நடக்கும் என்று தைரியமாக முன்னேறுங்கள். உறவினர்களுக்குள்ளாக இருந்த பாதிப்பு நிவர்த்தி. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் மிகப்பெரிய ஏற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசி சிம்மம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் மாலையிலிருந்து கண்டிப்பாக அனுகூலம். தொழில் சார்ந்த பயணம், உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணம், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது, வியாபாரத்திற்கு எதிர்பார்த்த பணவரவு வருவது, முதலீடுகள் எதிர்பார்த்தால் அதற்குண்டான ஆசீர்வாதம் வருவது, இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், ப்ரமோஷன் மாற்றம் என்ற அமைப்புகளுக்கு நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் எல்லாம் கண்டிப்பாக இன்று நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். மாலை மணி நாலு மணி இருபத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டம். அதே சமயம் சந்திராஷ்டமம் இருந்தாலும் உங்களுக்கு தான் மனக்குழப்பமே தவிர உங்களை சுற்றி எல்லா விஷயமும் சாதகம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது என்பதை மட்டும் ஞாபகம். உறவினர் விஷயத்தில் மனம் விட்டு பேசுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் நீங்கள் அதை செய்தேன் இதை செய்தேன் அவர்கள் இப்படி செய்தார்களே என்று சொல்வதை மட்டும் தவிர்த்து கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். மாலை மணி நாலு மணி முப்பது நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமம். வாகனங்களில் சிறிது கவனம், முதலீடுகளில் சிறிது கவனம், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிறிது கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, ப்ரமோஷன், பயணங்கள் எல்லாம் அனுகூலம். கண்டிப்பாக நீண்ட நாட்களாக வராத ப்ரமோஷன் கூட இந்த சந்திராஷ்டமத்தில் வரக்கூடிய நாளில் வரும். உத்தியோகத்திலே மாற்றங்களை எதிர்பார்த்திருந்தாலும் இன்று கிடைக்கும். ஆக சந்திராஷ்டமம் இருந்தாலும் நல்லது நடக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தைரியம், தன்னம்பிக்கை. நீண்ட நாட்களாக உபத்திரம் கொடுத்திருந்த ஒரு தேக ஆரோக்கியத்திற்கு சரியான மருந்து கிடைத்து படிப்படியாக சந்தோஷம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். துணை அல்லது துணைவியாருடன் உள்ளூர் பயணம், வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத நல்ல செய்தி வருவதும், இடமாற்றத்திற்குண்டான அமைப்பு ஏற்படுவதும், சூரியனின் ஆதிக்கம் பத்தில் இருப்பதனால் திக்பலம் பெற்று எல்லா விஷயத்திலும் ஏற்றம் பெறுவீர்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். கண்டிப்பாக எதிரிகள் விஷயத்தில் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் கண்டிப்பாக முதலீடுகளுக்கு உண்டான அனுகூலம், சுபகாரிய தடைகள் நிவர்த்தி, வெளியூர் பயணங்கள் அனுகூலம், தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை அடைவது, இடமாற்றம் வீடு மாற்றம் மனை மாற்றம் உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றத்திற்கு உண்டான முயற்சிகள் எல்லாம் டக்கு டக்கு டக்கென்று சரியாக வருவது மகரத்திற்கு ஏற்றம். வாகனத்தில் ஏதாவது மாற்றங்களை புகுத்த வேண்டும், ரிப்பேர் செய்ய வேண்டும், ஏதாவது முதலீடுகள் செய்ய வேண்டும் என்றால் தைரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். யோக பலத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இந்த குழப்பங்கள் படிப்படியாக தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுக்குண்டான உறவினர்கள் விஷயத்தில் அவர்கள் ஏதாவது சொன்னால் பிள்ளைகளை போய் கண்டிப்பது தேவையற்றது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். இரத்த பந்த உறவுகளிடம் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். சுபவிரய பிராப்தத்துக்குண்டான அனுகூலம். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறுவதற்கும் சுபகாரியத்தில் டக்கு டக்கென்று உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுவதும், வீடு நலம் மண் சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விவசாயம் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான சம்பந்தப்பட்ட கண்டிப்பாக அனுகூலம். அப்கிரேடு செய்யக்கூடிய அமைப்புக்கு உண்டான உத்தரவாதம் மனதின் நிறைவை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.